எப்படி நடந்திருக்கலாம்? ஆனா நம்பர் ஒன், நான் நம்புறேன், முதல் இந்த வெறுமை என்ன அப்படின்னா, மற்றவர்கள் பரிதாபப்படுகிற அளவிற்கு ஒரு வெறுமை. இப்போ அங்க இருக்கிற அத்தனை பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நகோமி அப்படின்னு கூப்பிட்டாலும் இந்த நகோமி என்ன சொல்றாங்கன்னா, என்ன நகோமின்னு கூப்பிடாதீங்க, என்ன மாறாள்னு கூப்பிடுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த பேருக்கு நான் இனி ஒர்த்தான ஆள் கிடையாது, அந்த பேரை வச்சு என்னை கூப்பிட வேண்டாம், என்ன மகிழ்ச்சின்னு கூப்பிடாதீங்க. சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார், எல்லாரும் பரிதாபப்படுகிற அளவிற்கு என்னுடைய வாழ்க்கை வெறுமையானது, வெறுமையானது. ஆனா கர்த்தர் இந்த நகோமியை வெறுமையாக்கி அதற்கு பிறகு அதே தேசத்திலே கொண்டு வந்து கர்த்தரை அலங்கரித்து மறுபடியும் சகல ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்து தன்னுடைய மருமகளாலே அந்த வீட்டிற்கு ஒரு பேரை கர்த்தர் உண்டு பண்ணி, ஓ அவர்களுடைய மடியிலே ஒரு குழந்தையை கொடுத்து கர்த்தர் வளர்த்த வைத்து அத்தனை பேருக்கும் ஒரு சாட்சியுள்ள தாயாய் கர்த்தர் அவளை மாற்றினார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்று வாக்கு கொடுக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர், நீங்கள் நிறைவுள்ளவர்களாய் இருக்கலாம், உங்களுக்குள்ள நிறைய நிறைவு இருக்கலாம், பொங்கி வழிகிற ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சில சூழ்நிலைகளிலே உங்களை கடந்து போக பண்ணி, சில பிரச்சனைகளுக்குள்ளே உங்களை கடந்து போக பண்ணி கர்த்தர் உங்களை வெறுமையாக்கி இன்றைக்கு பரிதாபப்படுகிற அளவிற்கு உங்களை வெறுமையாக்கி இருப்பாரே. ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ நிறைவுள்ளவளாய் இருந்தது உண்மைதான், இப்பொழுது குறைவானதும் உண்மைதான், ஆனால் மறுபடியும் உன் பாத்திரத்தை நான் நிரம்பி வழிய பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.